நன்றி, thank you. அடுத்தபடியா பிரகாஷ் அவர்கள், ஜோதிட மகாஸ்ரீ பிரகாஷ் அவர்கள் நம்மிடையே பேச வருகிறார். வேலூர் பிரகாஷ் அவர்களுக்கு நம்மளுடைய செயலாளர் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் பேச வந்துள்ள தலைப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சந்திரனும் சாயா கிரகங்களும் அப்படின்ற ஒரு தலைப்புல நான் பேச வந்திருக்கேன். முதல்ல வந்து சந்திரனுடைய காரகத்துவங்கள முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, சந்திரனை வந்து நம்ம வந்து மனோகாரகன், உடல்காரகன், மாதாக்காரகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அதே மாதிரி ராகு கேதுக்கள் வந்து பார்க்கும்போது ராகு கேதுக்கள் நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம். மேலும் வந்து பார்க்கும்போது இந்த சூரிய சந்திரனை விட அதிக பலம் பொருந்திய கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ராகு கேதுக்களே. ஏன்னா சூரியனையும் சந்திரனையும் கிரகணப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமை பொருந்திய ஒரு கிரகமா இந்த ராகு கேதுக்கள் இருக்காங்க. சோ அப்படி இருக்கின்ற சமயத்துல இந்த ராகுவோட சந்திரனும் கேதுவோட சந்திரனும் இணைந்தா அது எப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேலும் இந்த நவ கிரகங்கள்ல இந்த ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா நின்ற வீட்டினுடைய அதிபதியுடைய தன்மையை அப்படியே வந்து பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள். அதற்கு அடுத்தபடியா இந்த சந்திரன் தான் நின்ற ராசியினுடைய அதிபதியுடைய தன்மையை அப்படியே பிரதிபலிக்கின்ற ஒரு மனோகாரகனா சந்திரன் வந்து இருக்கார். முதல்ல வந்து பார்க்கும்போது இந்த சந்திரனோட ராகு இணைஞ்சா அது எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். முதல்ல ராகுனுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ராகு அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு தலை மட்டும்தான், உடம்பு கிடையாது. எப்பவுமே இந்த ராகுவுக்கு வந்து உடல் மீது அதிக ஈடுபாடு கொண்ட ஒரு கிரகம் ராகு தான். ஏன்னா அதுக்கு உடம்பு கிடையாது. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த ராகு அப்படின்னாவே வந்து அவருடைய பேசிக்கான குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு எது கொடுத்தாலும் பத்தாது, போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ராகு கிட்ட கிடையவே கிடையாதுங்க. நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் சரி அந்த ராகுக்கு பத்தாது, நீண்டு கொண்டே போகின்ற ஒரு கிரகம் தான் இந்த ராகு. அது மட்டும் இல்லாம ராகுடைய மற்றொரு குணாதிசயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பொய், பித்தலாட்டம், ஏமாற்றம், நூதனமான முறையில ஏமாத்துறது, இதுதான் ராகுடைய பேசிக்கான ஒரு விஷயம். உங்களுக்கு ராகு தசையில ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அந்த விஷயத்தினுடைய மூலதனம் பாத்தீங்கன்னா ஒரு ஏமாற்றத்தின் மூலமா, ஒருத்தர் ஏமாற்றத்தின் மூலமா கிடைக்கும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் எடுத்துக்கங்க, இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி காமிச்சு அதுல ஒரு லாபத்தை சம்பாதி வைக்கிறது இந்த ஷேர் மார்க்கெட் தான். சோ அதுவும் ராகு தான். அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 2015 பாத்தீங்கன்னா ஜியோ அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்தாங்க. முதல்ல வந்து இலவசம் அப்படின்ற ஒரு விஷயத்தின் மூலமா சிம் கார்டு எல்லாம் விற்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நெட் இலவசமா கொடுத்தாங்க. சோ அதன் பிறகு என்ன பண்ணாங்க, மக்கள் வந்து இந்த 2G 3Gல இருந்து 4Gக்குள்ள வந்தாங்க. நெட் ரொம்ப ஸ்பீடா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே அதை பழக்கப்படுத்திக்கிட்டாங்க. நிறைய யூடியூப்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்க மக்கள். ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த இடத்துல என்னன்னா ஒரு இலவசம் அப்படின்ற ஒரு விஷயத்தை திணிச்சு அதன் மூலமா ஒரு லாபத்தை பாக்குறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வோடபோன் ஐடியா எந்த கம்பெனியுமே அந்த அளவுக்கு இல்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா இவங்க ஜியோ வந்து ஃபுல்லா கவர் பண்ணிட்டாங்க.
சோ அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ஏமாதுனா ஒரு ஆசையை தோணும். அப்ப ஒரு இலவசம் அப்படின்ற ஒரு விஷயத்தை திணிச்சு அந்த இடத்துல ராகு அங்க வேலை செய்யறான். சோ அப்படிப்பட்ட இந்த ராகுவோட சந்திரன் இணையும் போது எப்படி இருக்குன்னா, அந்த ஜாதகர் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றங்கள் நிறைந்த ஒரு நபரா இருப்பார். பேசலாமா? இல்ல வெயிட் பண்றது பேசலாம். இல்ல வந்துட்டு சந்திரமௌலி, சந்திரமௌலி உட்காந்துட்டு இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட சந்திரனோட ராகு இணையும் போது அந்த ஜாதகர் வந்து வாழ்க்கையில கொஞ்சம் ஏமாற்றங்கள் நிறைந்த ஒரு நபரா இருப்பார். எப்படின்னு பார்க்கும்போது, ஒண்ணு ஜாதகர் வந்து அதிகமா ஏமாறக்கூடிய ஒரு நபரா இருப்பார், அல்லது மத்தவங்களை அதிகமா ஏமாற்றக்கூடிய ஒரு நபரா ஜாதகர் வந்து இருப்பாருங்க. இந்த இடத்துல நீங்க லக்னாதிபதியுடைய வலுவை வந்து கொஞ்சம் சீர்தூக்கி நம்ம பார்க்கணும். சோ லக்னாதிபதி பலம் இழந்து இருக்கும்போது கண்டிப்பா வாழ்க்கையில அதிகமான ஏமாற்றங்களை ஜாதகர் வந்து சந்திப்பார். அதே லக்னாதிபதி ஓரளவுக்கு வலுவா இருக்கும் போது இதை சமாளிக்கக்கூடிய அளவுல ஜாதகர் இருப்பார். லக்னாதிபதியும் லக்னமும் கெட்டு போயிருக்கின்ற சமயங்கள்ல வாழ்க்கையில நிறைய பேரை ஏமாற்றக்கூடிய நபரா அந்த ஜாதகரை அந்த கிரகங்கள் கொண்டு செல்லும். அதோட மட்டும் இல்லாம இந்த சந்திரன் ராகு இணைவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதகர்களுக்கு கொஞ்சம் பேராசை அப்படின்ற விஷயம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. ஏன்னா மனோகாரகன் ராகுவோட இணையும் போது ஆசை அப்படின்ற விஷயம் கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்க வந்து பாத்தீங்கன்னா தப்பு பண்ணாலும் அந்த ஏற்றுக்கொள்கின்ற ஒப்பு கொண்டுகின்ற அந்த மனோபாவம் இவங்ககிட்ட இருக்காது. அந்த தப்பை எப்படி மூடி மறைக்கலான்ற ஒரு எண்ணத்தை தான் அந்த ராகு கொடுக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ராகு சந்திரன் இணைவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஜாதகர் வந்து எதுலையுமே சாட்டிஸ்ஃபைடான ஒரு மனம் வந்து இருக்காது அவங்ககிட்ட. போதும் என்ற ஒரு எண்ணத்தை வந்து ராகு வந்து குறைக்க வைக்கும். அதோட மட்டும் இல்லாம இந்த ஜாதகர் கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப நாளைக்கு இவங்க கூட நம்ம வந்து பயணம் செய்ய முடியாது. ஏன்னா ஒண்ணு ஜாதகரே வந்து பாத்தீங்கன்னா உங்களை கழட்டி விட்டுருவாரு, இல்லைன்னா நீங்க அவங்க கிட்ட இருந்து கழட்டி வந்துருவீங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராகு சந்திரன் நினைவுல சில நல்ல விஷயங்களும் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல ராகுவுக்கோ சந்திரனுக்கோ ஒரு சுக்கிரனுடைய தொடர்போ அல்லது குருவோட தொடர்போ கிடைக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, உதாரணத்துக்கு லக்னத்துக்கு 4ஆம் பாவத்திலும் 5ஆம் பாவத்திலும் இந்த இணைவு இருக்குன்னு வச்சுக்கோங்க, குருவோட தொடர்பு சுக்கிரனுடைய தொடர்பு கிடைக்குன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த ஜாதகர் அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க எடுக்கும்போது நல்ல ஒரு ஆழ்ந்த ஒரு படிப்பு கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா அந்த அகல உழுறதை விட ஆழ உழுன்ற ஒரு எண்ணத்தை இந்த இணைவு வந்து சுபத்துவமா இருக்கும்போது கண்டிப்பா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க செக் பண்ணி பாருங்க, இந்த சந்திரன் நினைவு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல 4ஆம் பாவத்துல ஏற்படும் போது 1க்கு 2 டிகிரியே படிச்சிருப்பாங்க, கோல்டு மெடல் கூட வாங்கியிருப்பாங்க. சோ இப்படிப்பட்ட தன்மைகளையும் இந்த ராகு சந்திரன் இணைவு வந்து கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். அதற்கு அடுத்து வந்து பார்க்கும்போது சந்திரனோட கேது இணையும் போது அது எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, சந்திரன் அப்படின்றவர் நல்ல ஒரு தெளிந்த ஒரு மனக்காரகன், கேது அப்படின்றவர் யாருன்னா ஞானக்காரகன், தெளிந்த ஞானத்துக்கு காரகன் இந்த கேது. அப்புறம் இந்த ராகு அப்படின்றவர் நீங்க வந்து விஞ்ஞானின்னு எடுத்துங்க, கேது அப்படின்னாவே மெய்ஞானின்னு எடுத்துக்கங்க.
ராகு வலுத்தவங்க கண்டிப்பா பாருங்க அதிகமா கேள்வி கேட்கிறவங்களா இருப்பாங்க. கேள்வி ஞானம் அதிகமா இருக்கும் அவங்க கிட்ட. எதுக்கு எடுத்தாலும் ஏன் ஏன் ஏன்ற அந்த கேள்வி எண்ணம் வந்து அவங்க கிட்ட இருந்துட்டே இருக்கும். உதாரணத்துக்கு நீங்க ஒரு கதை சொன்னாலும் சரி, ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி, ஜோதிட ரீதியா ஒரு விஷயம் சொன்னாலும் சரி, இது ஏன் வந்துச்சு, இந்த கிரகம் இங்க இருந்தா ஏன் இப்படி பண்ற பலன்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு கேள்வி ஞானத்தையும் நல்ல ஒரு ஆழ்ந்த அறிவையும் வந்து தூண்ட செய்யும். அதே இந்த கேது வந்து பாத்தீங்கன்னா மெய்ஞானி. அதாவது உதாரணத்துக்கு ஜோதிடம் எடுத்துக்கோங்க, இது ஒரு மறைபொருள் சாஸ்திரம் தான். சோ மெய்ஞான சாஸ்திரம் தான் இந்த ஜோதிடமும் கூட. நீங்க நல்லா பாருங்க, கேது தசையில ஒருத்தருக்கு கிடைக்கின்ற அந்த ஜோதிட அறிவு மறைபொருள் விஷயங்களை கூட உணரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த மாந்திரீகம் தாந்திரிகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் இந்த கேது வந்து கொடுக்கும். அப்ப மறைபொருள் சாஸ்திரத்தை உணரக்கூடிய தன்மையும் கொடுக்கிறது இந்த கேது தான். அதே மாதிரி இந்த கேது கொஞ்சம் கெட்டுப்பா இருக்கும் போது ஜாதகத்துல சந்திரனோட இணையும் போது என்ன ஆகும்னா ஜாதகர் அதிகமான குழப்பவாதியா இருப்பார். ஒரு தெளிவான ஒரு சிந்தனை வந்து ஜாதகர்கிட்ட இருக்காது. அது மட்டும் இல்லாம முடிவுகளை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க. மேலும் ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சுயமா வந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த சந்திரன் கேது இணைவு கொடுக்காது. எல்லாத்துக்கும் மத்தவங்க கிட்ட போய் ஆலோசனை கேட்கறது, மத்தவங்க டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. சோ இப்படிப்பட்ட தன்மைகளை இந்த சந்திரன் கேது இணைவு வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம இந்த சந்திரன் கேது இணைவுல இருக்கிற இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அதிகமான ஆன்மீக எண்ணத்தை கொடுத்துரும். அதாவது இந்த திங்கட்கிழமை வரதம் இருக்கிறது, புதன்கிழமை வரதம் இருக்கிறது, வெள்ளிக்கிழமை வரதம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு வாழ்க்கைய வாழ விடாம கடவுளுக்கே வந்து அர்ப்பணிச்ச மாதிரி வாழ்க்கையை வந்து கொண்டு செல்ல வைக்கும் இந்த சந்திரன் கேது இணைவு. அதோட மட்டும் இல்லாம இந்த பில்லி சூன்யம் ஏவல் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதிகமான ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா அந்த மனம் அப்படின்ற விஷயம் வந்து அங்க வந்து தடுமாறுது. அப்ப மனம் வந்து குழம்பி போகும்போது தேவையற்ற விஷயத்தான் மனசு போய் அங்க அலப்பாகும். அப்போ இதெல்லாம் வந்து அதிகமான ஒரு ஈடுபாடு, அதிகமான நம்பிக்கை இந்த சந்திரன் கேது இணைவு வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திரன் கேது இணைவோட சனி வந்து இணையும் போது எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கும்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஜாதகர்கள் வந்து அதிகமா வந்து போலியான ஆன்மீகவாதிகள் கிட்ட போய் ஏமாறுவாங்க. ஒண்ணு இவரே வந்து ஒரு போலி சாமியா இருந்து எல்லாரையும் ஏமாத்துவாரு, இல்ல போலியான ஆன்மீகவாதிகள் கிட்ட போய் இவங்க ஏமாறுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல சந்திரன் கேது சனி அப்புறம் வந்து குருவோட இணைவு வரும்போது இவங்க வந்து ஒரு உண்மையான ஒரு ஆன்மீகத்தை நோக்கி பயணிப்பாங்க. உண்மையான மெய்ஞானம் இவனுக்கு வந்து கிடைக்கும். இவரே ஜாதகரே வந்து ஒரு நல்ல ஒரு குருவா இருந்து மற்றவங்களுக்கு வழிகாட்டுவார். சோ இப்படிப்பட்ட தன்மைகளை இந்த சந்திரன் கேது குரு சனி இணைவு வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எப்பவுமே ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்திரனும் கேதுவும் சந்திரனும் ராகுவும் இணையும் போது இது ரெண்டுமே இந்த ராகு கேதுக்கள் வம்சா வழியை குறிக்கின்ற கிரகங்கள், சரிங்களா? ராகு தந்தை வழியும் கேது தாய் வழி உறவுகளையும் குறிக்கின்ற கிரகம். அப்போ இவங்களோட இந்த சூரிய சந்திரர்களை இணையும் போது அது என்ன பண்ணும்னா வம்ச வம்சமா அந்த குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு தொல்லை, ஏதோ ஒரு வியாதி வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கின்ற விஷயத்த வந்து இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் ஒரு பிரச்சனையை கொடுக்குதுன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வையும் அதே கிரகம் தான் கொடுக்கும். இப்ப சந்திரனோட கேது இணைஞ்சவங்க பாத்தீங்கன்னா இந்த ராகு இணையறதை விட கேது இணைந்தவங்களே பாத்தீங்கன்னா அதிகமா மனநலம் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இவங்க தான் நடக்குது. ராகு இணையறது கூட அந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்குறது இல்லை. சோ அப்படிப்பட்ட தன்மையில என்ன ஆகும்னா இந்த பைத்தியம் பிடிக்க வைக்கிறதும் இந்த கேது தான். லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சந்திரனோட கேது இணைந்து ஓரளவுக்கு வீடு கொடுத்தன் வலுவா இருந்து குருவோட தொடர்பு கிடைக்கும் போது அந்த பைத்தியங்கள், அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வைத்தியம் பார்க்கின்ற மனநல மருத்துவர்களை உருவாக்குறதும் இந்த சந்திரன் கேது இணைவு தான். சோ இப்படிப்பட்ட விஷயத்துல ஒரு கிரகம் ஒரு பிரச்சனையை கொடுக்குதுன்னா அதுக்கு தீர்வையும் அதே கிரகம் தான் கொடுக்குது. அதோட மட்டும் இல்லாம எடுத்த அடுப்புல வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட கேது இணைஞ்சிருக்கு, சந்திரனோட ராகு இணைஞ்சிருக்கு. சோ இது வந்து சரியில்லாத ஜாதகம், சரியில்லாத அமைப்புன்னு சொல்லி முடிவு பண்றது. அந்த சந்திரனுடைய நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கேதுனுடைய தாக்கத்தை சந்திரன் வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்காரா இல்லையா அப்படின்ற விஷயம். கேது ஓரளவுக்கு வலுவா இருந்தாலும் சந்திரன் வந்து ஒரு உச்சமாயோ ஒரு ஆட்சி பெற்றோ ஒரு வர்க்கோத்தமம் பெற்றோ அல்லது வளர்பிறை நிலையிலோ அல்லது பௌர்ணமி நிலையிலோ இருக்கும்போது கண்டிப்பா இந்த கேதுவுடைய தாக்கத்தை சந்திரன் தாங்குவார். அவரு தேய்பிறை நிலையில அமாவாசை நிலையில இருக்கும்போது மட்டும்தான் அதிகமான பிரச்சனைகளை இந்த சந்திரன் கேது இணைவு சந்திர தசையில அதிகமா கொடுக்குது, கேது தசையில அதிகமா கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம நீங்க கோச்சார ரீதியாகவும் எடுத்து பாருங்க. ஒரு ஜாதகத்துல சந்திரன் கேது இணைஞ்சவங்களுக்கும் சரி, சந்திரன் மட்டும், அதாவது உதாரணத்துக்கு இன்றைக்கு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி வந்து மகர ராசி, கும்பராசி, மீன ராசிக்காரங்க நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அஷ்டம சனி கடகராசிக்காரங்க நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு உங்ககிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒண்ணு கும்பராசிக்காரங்களா இருப்பான், இல்ல கடகராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்கதான் அதிகமான மன அழுத்தம், அதிகமான மன கஷ்டத்துல இன்னைக்கு இருக்காங்க. சோ பொதுவாவே இந்த மற்ற கும்பராசிக்காரங்களை விட கும்பத்துல சந்திரன் கேது இணைஞ்சவங்க, உங்க ஜனகால ஜாதகத்தை சொல்றேன், இணைஞ்சவங்களுக்கு இந்த ஜென்ம சனி கூடுதலான கஷ்டங்கள், கூடுதலான மன உளைச்சல்கள், கூடுதலான வாழ்க்கையில போராட்டங்கள் அதிகமா கொடுக்குது. சோ ஜனகால ஜாதகத்திலும் சரி, தசாபுக்தியிலும் சரி, கோச்சாரத்திலும் சரி, இந்த இணைவு வந்து அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு தன்மையை கொடுக்கல. இப்போ ஒரு நல்ல ஒரு ஜாதகத்துல சந்திரனும் ராகு கேதுக்களும் இணையாம இருக்கிறது தான் ஒரு நல்ல ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சந்திரன் வந்து இருக்கிற பிளானட்ஸ்லயே ரொம்ப ஹையஸ்ட் ஸ்பீட் பிளானட், ரொம்ப வேகமான பிளானட். அதே மாதிரி நம்ம பிரகாஷ் அவர்கள் வந்து சந்திரன் ராகுவோட சேர்த்து சாயா கிரகங்கள் வந்து ஹை ஸ்பீட்ல கிடு கிடு கிடுன்னு சொல்லிட்டாரு. ஆனா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஆனா பொறுமையா மறுபடியும் வீடியோல இது லைவ்ல ஓடிட்டு இருக்கு. லைவ்ல வந்து பொறுமையா நாளைக்கு மறுபடியும் உட்காந்து பார்க்கும்போது நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி சிவா, நன்றி. அடுத்து.